ஒன்றிய அரசுடனான மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்த நிலையில் டெல்லியை நோக்கிய பேரணி தொடரும் என்று விவசாய சங்க பிரதிநிதிகள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். டெல்லி முற்றுகை போராட்டத்தை தொடங்கியுள்ள விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் ஒன்றிய அரசு சார்பில் நேற்று மாலை மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. சண்டிகரில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒன்றிய வேளாண் அமைச்சர் அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல், நித்யானந்த் ராய் ஆகியோர் பங்கேற்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். நள்ளிரவு ஒரு மணி வரை நீடித்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஒன்றிய அமைச்சர் அர்ஜுன் முண்டா பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஆக்கப்பூர்வமான விவாதம் நடைபெற்றதாக கூறினார். விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து வரும் ஞாயிற்றுக்கிழமை நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். இதனையடுத்து பேசிய விவசாய சங்க பிரதிநிதிகள் தங்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க ஒன்றிய அரசு நேரம் கேட்டிருப்பதாக கூறினர். பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயாராகவே இருப்பதாக கூறிய விவசாய சங்க பிரதிநிதிகள் டெல்லி நோக்கிய தங்களின் பேரணி தொடரும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
ਅਸੀਂ ਘਰਾਂ ਤੋਂ ਨਿਕਲੇ ਆ ਮੰਗਾਂ ਮਨਾਉਣ ਲਈ ਦਿੱਲੀ ਜਾਣ ਵਾਸਤੇ। ਅਗਰ ਉਹ ਚਰਚਾ ਹੋ ਰਹੀ ਹੈ ਤੇ ਉਹ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਆ ਕੇ ਇੱਥੇ ਆ ਕੇ ਚਰਚਾ ਕੀਤੀ ਹੈ, ਦੁਬਾਰਾ ਫਿਰ ਅੱਜ ਕਿਹਾ ਕਿ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਮੀਟਿੰਗ ਦੁਬਾਰਾ ਫਿਰ ਕਰਦੇ ਹਾਂ। ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਐਂ ਦੱਸੋ, ਫਿਰ ਤਾਂ ਸੁਭਾਵਿਕ ਹੀ ਇਹ ਬਣਦਾ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਚਿਰ, ਜਿੰਨਾ ਚਿਰ ਉਹ ਉਹਨਾਂ ਦੀ ਮੀਟਿੰਗ ਦਾ ਮਾਹੌਲ ਵੇਖਾਂਗੇ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਕੂਚ ਵਾਲਾ ਉਹ ਬੰਦ ਨਹੀਂ ਹੈ, ਉਹ ਸਾਡਾ ਜਿਹੜੀ ਜਾਰੀ ਹੈ।
பேச்சுவார்த்தையின் போது தங்கள் மீது வீசப்பட்ட கண்ணீர் புகை குண்டுகளை ஒன்றிய அமைச்சர்களிடம் காட்டியதாக விவசாய சங்க பிரதிநிதிகள் தெரிவித்தனர். மேலும் விவசாய சங்கங்களின் தலைவர்களுடைய சமூக வலைதள பக்கங்களை முடக்கியது, டெல்லி எல்லையில் இணைய சேவையை துண்டித்ததற்கும் விவசாயிகள் தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், இணைய சேவையை முடக்கியிருப்பது பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றார். ஹரியானா எல்லையில் அமைதியை நிலைநாட்ட அம்மாநில அரசுக்கு ஒன்றிய அரசு உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே ஹரியானாவில் அம்பாலா, குருஷேத்ரா, கைதால், ஜிந்த், ஹிசார் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இணைய சேவைக்கான தடை வரும் பதினேழாம் தேதி நள்ளிரவு வரை நீட்டிக்கப்படுவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.